புரட்சி தலைவர் சாதாரணமா எல்லா மக்களுக்காக மட்டும் நன்மை செய்யல. நாங்களாம் பெருமையோடு நினைப்போம், எங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சது புரட்சி தலைவர் எம்ஜிஆரோடு பழகுகிற வாய்ப்பு, அவரோட கூட உட்கார்ந்து அமர்ந்து சாப்பிடுகிற வாய்ப்பு எங்களுக்கெல்லாம் கிடைத்தது. இன்னும் நினைத்து பெருமைப்படுகிறோம். அவருடைய மாம்பழ வீட்டிலே உட்கார்ந்து நாங்கள் சாப்பிடுகிற வாய்ப்பு கிடைக்குது. அவர் உட்கட்சி அரசியலை கூட பக்குவமாக கையாண்ட வரலாறு தெரியும். எல்லா வரலாறுமே புரட்சி தலைவர் வேன்ல வரும்போது அந்த மஞ்சள் நிற ஜென்ஸ் பாடம் வரும்போது மக்கள் பூரா, மதுரை மக்கள் பூரா அந்த வேன் பின்னாடியே ஓடிய வரலாறு எங்களுக்கு நினைவு கூறுகிறது. அப்படிப்பட்ட எம்ஜிஆர் ஆட்சி தான் தொடர்ந்து வர வேண்டும் என்பது மக்கள் விரும்புகிறார்கள். போற மக்கள் யாரு முதல்ல போய் பார்க்கறாங்க? தலைவர் சதுக்கு தான் போறாங்க. யாரும் கருணாநிதி சதுக்கத்துக்கு போறதே இல்லை. வம்பா அவர் கருணாநிதி மகன் ஸ்டாலினும் கனிமொழி அவர்களும் அவரை சேர்ந்த அந்த 5-6 குடும்ப உறுப்பினர்கள் தான் கருணாநிதி சதுக்கு சுத்தி வர்றாங்க. அது அன்றைக்கு எடப்பாடியார் நினைத்திருந்தால் அந்த இடத்தை அனுமதிக்காம இருந்திருக்கலாம். ஆனால் விவரமா எங்க அப்புறம் எங்க யாரும் என்ன போச்சு, எடப்பாடியார் அந்த ஒப்புதல்ல கையெழுத்து போடாம நம்ம ரெவன்யூ மினிஸ்டர் உதயகுமார் கையெழுத்து போட விட்டாரு. ஏன்னா அவர் மனசு கேட்கல. கருணாநிதிக்கு கடற்கரையில் இடம் கொடுக்க வேண்டிய புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தீய சக்தி என்று சொன்னாரே என்று அப்படிப்பட்டவர் கருணாநிதி பெயரை மட்டும் இன்றைக்கு நாடு முழுவதும் வைக்கிற முடிவெடுத்து செய்கிறார்களே தவிர திமுக எந்த சாதனையும் செய்யல. இன்றைக்கு உரிமை தொகை என்ற போர்வையிலே 1 கோடியே 15 லட்சம் 2.5 கோடி கொடு. அங்க அருமையில போய் அழகா தெளிவா சொன்னாரு. நீங்க வாக்குறுதியை, தேர்தல் வாக்குறுதியில மிக தெளிவாக சொன்னீங்க, அனைத்து மகளிருக்கும் கொடுக்கப்படும் என்று சொன்னீர்கள். அனைத்து பேருந்துகளிலும் மகளிர் செல்லலாம் என்று சொன்னீர்கள். இன்றைக்கு பெயிண்ட் அடிச்சுட்டு மகளிர் அனுப்புறீங்க. ஆக எல்லா வகையிலும் குறைபாடுடைய திராவிட முன்னேற்ற கழக அரசு நீண்ட நாள் இருக்கக்கூடாது. இன்றைக்கு மக்கள் எல்லா இடத்துலையும் இன்றைக்கு திமுக அரசை திட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. யாராவது வாழ்த்துறாங்களா பாருங்க. கள்ளக்குறிச்சி மரணத்திலிருந்து தினந்தோறும் சட்ட ஒழுங்கு கெட்டு போய் கிடக்கிறது. எங்கு பார்த்தாலும் கொலை கொள்ளை சம்பவங்கள், எல்லா வகையிலும் பாலியல் குற்றங்கள் அத்தனை நடந்து கொண்டிருக்கிற இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி நீண்ட நெடியினால் இருக்கக்கூடாது என்பதுதான் நம்முடைய இந்த புரட்சி தலைவர் எம்ஜிஆர் நாளிலே நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய உறுதி. ஏன்னா இதே நான் அரசியல் மாதிரி நினைச்சிட்டு வந்தேன். எல்லா கட்சியிலும் உட்கட்சி போராட்டம் நடந்துட்டு இருக்கேன். ஏன் நம்மளைங்க நம்ம நண்பர்கள் சொல்லும் போது எங்களுக்கான வாய்ப்பை கொடுங்கள் என்று சொன்னார்கள். அவர்கள் மத்தியிலே வெள்ளை பேப்பரிலே கருப்பு புள்ளியை யாரோ பூசி இருக்கிறார்கள் என்று சொன்னார்கள். பக்குவமாக இந்த அரசியலை தீண்டினார்கள், அரசியலை கையாண்டார்கள். அதனை போல எத்தனையோ நடைமுறைகளை சொல்ல முடியும். என்ன கூட புரட்சி இதுதான் அதிமுகவிலே சில பக்குவமான முறையை எங்கள் தலைமை கையாண்டு கொண்டிருக்கிறது. புரட்சி தலைவர் வழியிலே தான் அருமையில எடப்பாடியாரும் இன்றைக்கு கையாண்டு கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு அந்த வகையில் எடப்பாடியார்கள் மிக ஆற்றல் மிக்கவராக, உங்களுக்கெல்லாம் தெரியும், இப்ப எத்தனை கலைச்செயலாளர் போட்டாங்க. என் பட்டியலில் மேற்கொண்டியத்தில் அத்தனை கலைச்செயலாளர்கள் போட்டாங்க. இதை போன்ற ஒரு கலைச்செயலாளராகத்தான் இன்றைக்கு முன்னாள் தமிழக முதலமைச்சர், இந்நாள் எதிர்கட்சி தலைவர் எடப்பாடியார் இருந்தார். ஒரு கலை செயலாளரை அவரை போன்று இங்கே வாசுவை போன்ற ஒரு ஒன்றிய செயலாளராக, தொடர்ந்து மாவட்ட செயலாளராக, தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினராக, நாடாளுமன்ற உறுப்பினராக, ஒரு அமைச்சராக வந்து முதலமைச்சராக பொறுப்பேற்கிற வாய்ப்பு அவரை தேடி வந்தது.
தேடி வந்த முதலமைச்சர் பொறுப்பை மிகச் சரியாக பயன்படுத்தினார். நாங்கள் 65 அவரை புகழ வேண்டிய கட்டாயம், அவருக்கு அவருடைய ஆற்றலை பாராட்ட வேண்டிய அவசியம் நம்மை போன்ற கழக தொண்டர்களுக்கு இருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் வலியுறுத்தி, இந்த மேற்கு ஒன்றியம் மிகச்சிறப்பான செயல்பாட்டுக்குரியது. சில நேரங்களிலே வழி விழுந்திருந்த காலமெல்லாம் மாறிவிட்டது. நான் யார் யாரோ எவ்வளவோ புகழ் படைச்சவங்களா இருந்தாங்க, எவ்வளோ அதிகாரம் படைச்சவங்களா இருந்தாங்க. அதிகாரம் படைத்தவர்களெல்லாம் இன்றைக்கு ஆடி போய் காலங்காலமாக எங்கெங்கோ மாறி போயிருக்கிறாங்க. ஆகவே இவர்கள் தான் செய்ய முடியும் என்ற நினைவுகளை எல்லாம் மாற்றுவதற்கு காலம் கண்டிப்பாக வரும். யாராவது நினைச்சு பார்த்தோமா? யார் இந்த சார் என்ற வார்த்தை சென்னையில இருந்த ஒளிபரப்பாகி தமிழகம் முழுவதும் கிராமம் வரைக்கும் போயிருச்சு. என்ன காரணம்? திமுக மேல குற்றச்சாட்டு. அதோடு மட்டுமல்ல, திமுக ஒரு மன்னராட்சியாக தன்னுடைய மகனை, பேரனை, கொள்ளு பேரன் வரைக்கும் இன்றைக்கு தவறு செய்கிறார்கள் என்பது வந்துருச்சு. ஜல்லிக்கட்டுல வந்து அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டுல வந்து கலெக்டரை மேலே எழுப்பி விட்டுட்டு இன்பநிதியுடைய நண்பனை உட்கார வைக்கிறார்கள். அதிகாரம் எப்படி போகுது பாருங்க. அங்க ஸ்டாலினுடைய மகன் இன்பநிதி, கருணாநிதி மகன் ஸ்டாலின் முழு உணர்வோடு திமுக ஆட்சியை வீழ்த்தியாக வேண்டும் என்ற உணர்வோடு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் எடப்பாடியார் வந்த பிறகு எவ்வளவு நன்மை செஞ்சிருக்காரு. 7.5 விழுக்காடு கொடுத்தாரு. நேற்று கூட எங்களுடைய அறக்கட்டளை மூலம், எங்களுடைய தந்தையார் அறக்கட்டளை மூலம் 7.5 விழுக்காடுல நீங்க இடம்பெற வந்து அரசு பள்ளி மாணவர்களுக்கெல்லாம் ஊக்கத்தொகை கொடுத்தோம். அப்பதான் பெரியவர்கள்லாம் பாராட்டினாங்க. 7.5 விழுக்காடு கொடுத்தோம். கொரோனா காலத்துல 10ஆம் வகுப்பு படித்த மாணவர்கள் அத்தனை பேரும் பாஸ் என்று அறிவித்தார், துணிஞ்சு அறிவித்தார். கல்வியாளர்கள் எதிர்த்தாங்க, அத்தனை மீறி அறிவித்தார். ஒவ்வொரு குடும்பத்திலையும் எப்படியாவது 10ஆம் வகுப்பு படித்த பையன் எடப்பாடியால பாஸ் பண்ணியிருப்பான். இன்னைக்கு எவ்வளவு பேர் வருஷத்துக்கு 600 பேர் மருத்துவக்குள்ள இடம் பெறாங்கன்னா, அதை தொடர்ந்து இந்த அரசு பொறியியல்களை கொடுத்திருக்குன்னா அது எடப்பாடியார். அதிமுக வாக்களியுங்கள். இந்த நல்ல வாய்ப்பை கொடுத்த மதுரை கிழக்கு தொகுதி அத்துணை நிர்வாகிகளுக்கும், இங்கே வந்திருக்கிற மேற்கு ஒன்றிய இந்த கூட்டத்தை சிறப்பாக இரண்டே நாளில் ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கிற பெரிய என்ற வாசு அவர்களுக்கும், அவரோடு உடனிருந்து பணியாற்றுகிற அத்தனை நண்பர்களுக்கும் என்னுடைய வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து, அடுத்து இந்த நல்ல இதை பேச இருக்கிறாங்க, அதை அறிவிப்பாங்க. அவர் என்ன ஜவஹர் சார் சென்னையில் பேச்சை கேட்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைக்கிறது, உங்களுக்கும் கிடைக்கிறது. அவருடைய பேச்சு ஆற்றல் மிக்க பேச்சு. நீங்கள் போய் இப்போ வீட்டில்
காட்டுது. ஆனால் நமது உருவாக்கப்பட்ட கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஏழை தொண்டனையும் அரியணை திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு முன்னாடி அலங்காநல்லூரில் நடந்த அட்டுழிய
உட்பட பல்வேறு முன்னணி தலைவர்கள் பேச வேண்டும் என்று எதிர்பார்த்தாலும் கூட நேரம் கருதி காலம் கருதி அவர்களுக்கு அடுத்த கூட்டத்தில் அதிமுக திட்டங்கள் எல்லாம் முடக்கி போட்டிருக்கிறது. இந்த முடக்கி போட்ட திட்டங்கள் எல்லாம் மீண்டு கொண்டு வர, புதிய திட்டங்களை தமிழகத்துக்கு கொண்டு வந்து வர, குறிப்பாக மதுரை மாவட்டத்திற்கு, மதுரை பகுதி மக்களுக்கு இன்னும் பல திட்டங்களை கொண்டு வர அனைத்து இந்திய அண்ணா திமுகவின் ஒப்பற்ற தலைவராக புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய அன்பை பெற்று புரட்சி தலைவி அம்மாவின் அன்பை பெற்றிருக்கிற அருமையான எடப்பாடியார் அவர்களை 2026ஆம் ஆண்டு தேர்தலில் முதலமைச்சராக கொண்டு வந்தால்தான் நமக்கு வாழ்வு.
சாதாரண கிளை செயலாளராக இருந்த அருமை அண்ணன் எடப்பாடியாருக்கு சட்டமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினர் கட்டுப்படுத்திக்கிற திறமை இருந்ததா இல்லையா? இன்னும் அதே கட்டுப்பாட்டோடு தான் இருக்கிறோம். நம்முடைய அமைச்சர் என்ன பண்றாரு? 3 நாளா ஜல்லிக்கட்டு விடுறாரு. ஜல்லிக்கட்டு மறுக்கல, நல்ல ஜல்லிக்கட்டை முறையா விடுங்க. இன்னைக்கு கூட அறிக்கை கொடுத்திருக்காரு, இன்னைக்கு கூட அறிக்கை கொடுத்திருக்காரு. நான் தெளிவா கேட்கிறேன். இன்றைக்கு நீங்கள் நானும் சொன்னோம், ஆன்லைன்ல நடத்தும் போது 20 விழுக்காடு அங்க இருக்கிற உள்ளூர்காரங்களுக்கு கொடுங்கன்னு கேட்டோம். அதற்கான அனுமதியை மாவட்ட ஆட்சித்தலைவர் கொடுக்கல. நான் கூட சொன்னேன், ஆன்லைன் பதிவு மூலம் இருப்பது தவறு நடக்கும் வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது, அதை முறைப்படி நடத்த வேண்டும். ஏன்னா ஆன்லைன்ல வந்துட்டு அப்புறம் குலுக்கல் சீட்டுல போடுறாங்க. இதுக்கு இந்த கிராம பிரிவுல அவங்களே குலுக்கல் சீட்டுல போட்டுடலாமே, அதை விட்டு ஆன்லைன்ல போடுறீங்க. ஆன்லைன்ல தப்பு நடக்கவே இல்லைன்னு சொல்றாங்க. நான் உறுதியாக சொல்லுகிறேன், ஆன்லைன் முறையில ஜல்லிக்கட்டு முறையில எங்க கிராம மக்கள் ஒன்று கூடி நல்ல மாட்டை நீங்க அனுமதிங்க, மறுக்கல. நல்ல மாடு வெளிப்படையா சொல்லுங்க, இது நல்ல மாடு, சிறப்பான மாடு, இது புதுக்கோட்டையிலிருந்து வந்திருக்கு, சேலத்திலிருந்து வந்திருக்கு, இதை அனுமதிப்போம், உள்ளூர் மாட்டுக்கு அனுமதிப்போம்னு கேட்கலாம். எப்படிப்பா ஆன்லைன்ல பதிவு பண்ண பிறகு இங்க மதுரையில எங்க அவனியாபுரத்துல சாதாரண மாடா போடுறாங்க, இங்க சரி அலங்காநல்லூர் சிறப்புக்குரியதுதான். அது எப்படிப்பா முதல் 100 பதிவுக்குள்ள அன்னை சூரி மாடு எப்படிப்பா வருது? 100 மாடு இருக்கலாமா? அன்னை அருமை அண்ணன் PR மாடு எப்படிப்பா வருது? 100 900 800க்கு மேல அங்க இருக்கிற வலசையில இருக்கிறவங்களுக்கு, அங்க இருக்க அலங்காநல்லூர்ல இருக்கிறவங்களுக்கு யாருக்கும் 900க்கு மேல வருது. ஆனா இந்த விஐபிகள் இங்க மதுரையில இருக்கிற திமுக ஒன்றிய செயலாளர் மாடு எல்லா மாடும் அந்த 100 எண்ணிக்கைக்குள்ள வருது. இந்த ஆன்லைன்ல முறைப்படி கொடுக்கப்பட்டதா? ஏதாவது நினைச்சு பாருங்க. இது இன்னும் பெரிய பெரிய இது கிடையாது, பெரிய நமக்கு வெளிப்படையா தெரிஞ்ச உண்மை. அதுக்கு நீங்க வெளிப்படையா சொல்லுங்க, நல்ல மாடுகளுக்கு முன்னுரிமை கொடுக்கிறோம், நல்ல காளை வீரர்களுக்கு முன்னுரிமை கொடுக்கிறோம், சிறப்பா சொல்லிட்டு செஞ்சா இன்றைக்கு இருக்கிற அரசு அதை விட நாங்க முறைப்படிதான் செய்கிறோம் என்று சொன்னால் நாங்கள் நம்ப தயார், மக்கள் நம்ப தயாராக இல்லை. நீங்க முதல் 100 மாடு நல்ல சிறப்பு மாடா நாங்கள் விட போறோம், அதுக்கு ஒரு பட்டியல் வச்சிருக்கோம்னு சொன்னா வரவேற்கிறோம், தப்பு கிடையாது. ஏன்னா மக்கள் ஆர்வத்தோடு பார்க்கணும். பார்வையாளர்களுக்கு முறையான அனுமதியில அரசு நடத்துவோம் எந்த ரகதியா இருக்கு? எந்த எல்லா வகையிலும் நிர்வாக சீர்கேடு தான் இன்றைக்கு தமிழகத்துல மதுரையில எல்லா பகுதியிலும் நிர்வாக சீர்கேடு தான் இன்றைக்கு முன்னாடி நிற்கிறது. எனக்கு கொடுத்தார்கள். நான் அந்த செய்தியை பேசுகிற போது யார் குறுக்கிட்டா தெரியுமா? முதலமைச்சர் ஸ்டாலினே எந்திரிச்சு பேசுறார், எங்களை குற்றம் சாட்டுகிறார். ஆகவே நாங்கள் உங்களை குற்றம் சாட்டுகிறோம் என்று தன் சம்பந்தமே இல்லாத நாடாளுமன்றம் வேர்மையில அருமையான தம்பித்துரை அவர்கள் ஒரு தனிப்பட்ட ஒரு முன்மொழிந்த காரணத்தால் அதை பேசிய காரணத்தை சொல்லிக்கொண்டு தப்பிக்க பார்க்கிறார்கள். இங்கே வர இருக்கிற அந்த டங்ஸ்டனை நிறுத்த வேண்டும் என்ற முன்முயற்சியோடு திராவிட முன்னேற்ற கழகம் அன்றைக்கு முயற்சி எடுத்திருக்குமேனால் இன்றைக்கு அந்த வாய்ப்பை அரிட்டாபட்டி மக்கள் இத்தனை நாளா ஒரு மாசமா போராடிக்கிட்டு இருக்காங்க.
ஒவ்வொரு ஊர்லயும் கிராமத்திலையும் போராடிக்கிட்டு இருக்காங்க. இந்த மதுரையை சுற்றி போராட்டமாகத்தான் இருக்கிறது. அங்கே சின்ன உடுப்பு கிராமத்துல 40 நாளா மக்கள் போராடிக்கிட்டு இருக்காங்க. விமான நிலைய விரிவாக்கம் எடுக்கிற போது எங்களுக்கு உதவித்தொகையை கொடுங்கள், மாற்று இடம் கொடுங்கள், போராடிக்கிட்டு இருக்காங்க. முல்லை நகர் மக்கள், என்னுடைய வடக்கு தொகுதியில் இருக்க, நான் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த வடக்கு தொகுதியில முல்லை நகர் மக்கள் போராடிக்கிட்டு இருக்கிறாங்க, எங்க வீட்டை இடிக்காதீங்கன்னு. நான் 5 ஆண்டு காலம் அந்த பொறுப்புல இருக்கிற போது அது ஒரு வீட்டை கூட இடிக்க விடல வடக்கு தொகுதியில. அப்பயே நீதிமன்றம் சொல்லுச்சு. அதுக்கு மறுவழி என்ன, மாற்று வழி என்ன யோசிச்சோம். 5 ஆண்டு காலமா தள்ளி கொடுத்தோம். ஆனால் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் எந்த மக்களையும் சந்திக்காம அத்தனை போராட்டத்துக்கும் ஒரு வழிமுறை காட்டுக்கல, எந்த வழிமுறையும் சொல்லல. இன்றைக்கு அன்னைக்கு என்ன சொன்னாரு? சட்டமன்றத்தில் சொன்னாரு, முதலமைச்சராக இருக்க ஸ்டாலின் சொன்னாரு, நான் முதலமைச்சராக இருக்கும் வரை இந்த ட்ரக்ஸ் வராது. யாராவது மக்கள் நம்புனாங்களா? அப்படித்தான் கச்சத்தீவை சொன்னாங்க. கச்சத்தீவு திமுக தான் பறி கொடுத்துச்சு. மாநில உரிமைகள் அத்தனையும் பறிகொடுத்தது திராவிட முன்னேற்ற கழக அரசு தான். ஆகவே மக்களுக்கு நம்பிக்கை வரவில்லை. ஈழத்தில் அங்கு போரிட்டு சாகிற போது என்ன சொன்னாங்க? எல்லாம் சமாதானம் வச்சு முடிஞ்சு போச்சுன்னு சொல்லி மக்களை பூரா ஒரே நாள சுட்டு தீர்த்தாங்க. அதுவும் திமுக தான். அன்றைக்கு திமுக அன்னைக்கு ஈழத்துல சுடுவதற்கு காரணமாகிறது திராவிட முன்னேற்ற கழகம். எந்த வாக்குறுதியும் நிறைவேற்ற சக்தியற்றதான் திராவிட முன்னேற்ற கழகம். புரட்சி தலைவர் 5